நிறைய டேலண்ட் நான் பார்த்தேன். இந்த எஃப்ஜேன்ற பையன் கூட நல்ல ஒரு டேலண்ட்.
எஃப்ஜே.
நான் அந்த பையனுடைய டேலண்ட்னு பார்க்கும்போது அது நல்ல பீட் பாக்ஸிங். அந்த வீட்டுக்குள்ள வந்த உடனே ஒரு சின்ன ஒரு டியூன் தான் போட்டு காமிச்சாப்புல. அதை பார்க்கும்போதே பையன் சூப்பர் டேலண்டடான பர்சன், இந்த பையனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு. ஸோ அதே மாதிரி ரம்யா ஜோ இவங்கெல்லாம் கூட ஒரு, அதாவது எப்படின்னா ஒவ்வொரு பிக் பாஸ் சீசன்லயும் ஒரு ஒரு டேலண்ட்டை ஃபைண்ட் பண்ணி அவங்கள உள்ள விடுவாங்க. கொஞ்சம் கிரிஞ்சு பண்ணக்கூடிய 1-2 பேரை இது பண்ணி உள்ள விடுவாங்க. இப்படி ஒரு 3 பேர் தான் இருப்பாங்க. மற்ற எல்லாருமே கொஞ்சம் ஃபெமிலியரான இல்லை வந்து நல்ல மார்க்கெட்ல இருந்து இப்போ மார்க்கெட் இல்லாத ஆர்டிஸ்டா இருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு அது பெருசா தெரியாது. ஆனா மொத்தமாவே அதாவது ஒரு அந்த மூணு மூணு பேரா போடுறாங்க பாத்தீங்களா ஒவ்வொரு சீசன்லயும், அந்த மொத்த பேரையும் தூக்கி ஒரே சீசன்ல போட்ட மாதிரி தான் இந்த சீசன் எனக்கு என்னமோ தோணுச்சு. அதுல வந்து இந்த கனி இருக்காங்க இல்லையா, காரக்குழம்பு கனி, அவங்க கொஞ்சம் வேலிடான கண்டஸ்டன்ட் மாதிரி இருந்துச்சு.
ம். ஆமா. ஓகே. சபரி.
சபரி நல்ல கண்டஸ்டன்ட், விக்கல் விக்ரம்ஸ் வந்து நல்ல டேலண்ட்.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு இப்போ உள்ள போனதுக்கு அப்புறம் இந்த கண்டஸ்டன்ஸ்லாம் பார்க்கும்போது இந்த கேங்கோட தெரியாம வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம்ன்ற ஃபீல் தான் அவங்களுக்கு உள் மனசுக்குள்ள கண்டிப்பா இருந்திருக்கும். உள்ள போன உடனே அவங்க என்ன எதிர்பார்த்திருப்பாங்கன்னா, நம்ம தான் கொஞ்சம் அதாவது ரொம்ப ஃபெமிலியரிட்டியில கொஞ்சம் கம்மியான ஆளா இருப்போம், மற்றவங்க எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா இருப்பாங்க போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு தான் உள்ள என்ட்ரி ஆயிருப்பாங்க.
புரியுது.
ஆனா உள்ள போனதுக்கு அப்புறமா தான் இப்ப இல்லை நம்ம இது இப்படி ஒரு கேங்ல வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து கன்ஃபார்மா கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். வழக்கமா ஒரு பிக் பாஸ்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ இந்த வாட்டி நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. இந்த சீசன்ல வாய்ப்பு கிடைக்காம நழுவி போன எல்லாருமே சந்தோஷப்பட்டிருப்பாங்க, நல்ல வேளை இந்த கேங்ல போய் நம்ம மாட்டலையே அப்படின்னு தான்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.